Hi, welcome to Sharvi Vlogs. இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பட்டாபிராமன் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம் நொச்சுப்பட்டின்ற கிராமத்தில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோவில் ரொம்ப விசேஷமான கோவில்னு சொல்கிறாங்க. வாங்க அந்த கோவிலை போய் பார்க்கலாம். இந்த கோபுரத்தோட ஒரு சைடில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவோட அழகான சிலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே அவரோட அனைத்து அவதாரங்களும் இருக்குது. இந்த கோபுரத்தோட மறுபகுதி பார்த்தீங்கன்னா சீதை ராமரோட சிலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கருவூலத்தோட கோபுரம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த வியூல இருந்து பார்க்கும்போது இந்த கோபுரம் இன்னும் அழகா இருக்கு.
नारायण परो ध्याता ध्यानं नारायण परः यश्च किञ्चिच्च सर्वं दृश्यते श्रूयते पिबा।
ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. ஹரியே ஆனந்தம்.
கோவிலோட இடது பக்கம் ஆஞ்சநேயர் சிலையும் வலது பக்கம் விநாயகர் சிலையும் இருக்கு.
தந்து காக்கின்ற பரந்தாமனே. ஹரியே ஆனந்தம், பதமே ஆனந்தம், கிரியே ஆனந்தம், ஒளியே ஆனந்தம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends.